Hey guys, அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel. Night ரொம்ப பிஸியாக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா எங்கள் வீட்டுக்கு வந்து என் மச்சியும் மச்சி ஹஸ்பண்ட் பசங்கள்லாம் வராங்க. ஸோ அதனால் ரொம்ப ஸ்பெஷலாக இல்லை, என்னால் முடிஞ்ச அளவுக்கு ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டுருக்கேன். நான் இன்றைக்கி என்ன பண்ணியிருக்கேன்னா, நூடுல்ஸ், கொத்து பரோட்டா, மட்டன் கிரேவி. அதுக்கு நூடுல்ஸ்க்கு போகிறதுக்கு சிக்கன் தனியாக வறுத்துட்ருக்கேன். ஃபர்ஸ்ட்டு வந்து அந்த நூடுல்ஸ் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அது கட் பண்ணி வச்சுருக்க வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டு, அப்புறம் அந்த சோயா சாஸ், சில்லி சாஸ் எல்லாம் மிக்ஸ் பண்ணி வேக வச்சுருக்க நூடுல்ஸை அதில் போட்டு கிண்டு கிண்டுன்னு கிண்டி எடுத்தாச்சு. ஸோ இது வந்து ரொம்பவுமே சூப்பராக வந்துச்சு. அதை மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஃப்ரை பண்ணி வச்சுருந்த சிக்கனையும் அதோடு சேர்த்தாச்சு. வேறு லெவல். ரொம்ப நேரம் ஆச்சு, என் பொண்ணு தூக்கவே இல்லை, அழுவ ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதான் இடுப்பில் வச்சுட்டு வேலை பார்த்துட்ருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து கொத்து பரோட்டா ரெடி பண்ண போகிறேன். அதுக்கும் ஆஸ் யூஷுவல் வெங்காயம், தக்காளி, மசாலா, அப்புறம் கலக்கி வச்சுருந்த முட்டை எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி அதோட கட் பண்ணி வச்சுருக்க பரோட்டா போட்டு ஒரு கிண்டு கிண்டி இறக்கியாச்சு. அப்புறம் ஓட்ஸ் செஞ்சுருந்தேன் ஸ்வீட்டு. ஸோ அதுக்கு தான் இந்த முந்திரி தாளிச்சு விட்டுட்ருக்கேன் நெய் விட்டு. என் வீட்டுக்கு வர கெஸ்ட்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, குழந்தைய வச்சுட்டு தனியாக இருக்கம்மா, கஷ்டப்படாத வேலை பார்த்துன்னு சொல்லுவாங்க. எனக்கு அதெல்லாம் கஷ்டமே இல்லைங்க. எனக்கு அது அவ்வளோ சந்தோஷம். கெஸ்ட்டு வர்றப்போ அவங்களுக்கு செஞ்சு கொடுக்குறது அவ்வளோ சந்தோஷம். அதே மாதிரி வர்றவங்க வேலை பார்க்கணும் அப்படின்னு நான் துளி கூட நினைக்க மாட்டேன். முடிஞ்ச வரைக்கும் அவங்க வரத்துக்குள்ளே முடிச்சணுன்னு தான் நினப்பேன். ஸோ அவ்வளோதாங்க, ஒரு வழியாக டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஏதோ என்னால் முடிஞ்சது. கொத்து பரோட்டா அண்ட் பரோட்டா. இது வந்து கடை சால்னா, இது மட்டன் கிரேவி, நூடுல்ஸ், அப்புறம் ஓட்ஸ் கஞ்சி. இவ்வளோ தாங்க நான் ரெடி பண்ணியிருக்கேன். அவங்களும் வந்து நல்லா சாப்பிட்டோம் நாங்கள், நானும் சேர்ந்து தான் எல்லோரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டோம். அன்னைக்கு தான் அந்த வாக்கர் வந்து ஆர்ட்ரு பண்ணியிருந்தது வந்துருந்துச்சு. ஸோ பசங்க குட்டீஸும் ஆசைப்பட்டுச்சா, அவங்க இருக்கிறதோடையே பிரிச்சிடலாமே அப்படின்னு அப்பயே பிரித்து ஓப்பன் பண்ணியாச்சு. அப்போவே குட்டீஸ்லாம் ரொம்ப ஆர்வமாக இருந்துச்சு. அதில் என் பொண்ணு ரொம்ப ஆர்வமாக இருந்தா. என்னமோ அவளுக்கு வாக்கர் வாங்குற மாதிரி அவ்வளோ சந்தோஷம். ஸோ குட்டி குட்டி சந்தோஷம் இந்த மாதிரி பசங்களை பார்க்குறப்போ தான். ஒரு வழியாக என் பொண்ணும் இந்த வாக்கரில் பழகிட்டா. நான் கூட ஸ்டார்டிங்கில் உட்கார மாட்டாளோன்னு தான் நினச்சேன். அதுக்கப்புறம் இப்போது ஒரு வழியாக பழகிட்டாங்க மேடம். அதிகமாக நான் வாக்கரில் உட்கார வைக்க மாட்டேன். ஸோ டாக்டரே வாக்கர்லாம் அதிகமாக யூஸ் பண்ணக்கூடாதுமாங்க. ஆனால் தனியாக இருந்துட்டு குழந்தைய வச்சுட்டு மேனேஜ் பண்ண முடியல. அதுக்காகவே நான் இந்த வாக்கர் வந்து அவங்க அத்தா ஆர்டர் பண்ணி விட்டாங்க. என் ஃபஸ்ட்டு பேபிக்கெலாம் வாக்கர் யூஸ் பண்ணவே இல்லை.
இப்போ ஆனால் முடியாது கண்டிப்பாக. அவ்வளோதாங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுற அனைத்து சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் ரொம்ப thank you. நான் 500 ரீச் பண்ண போகிறேன். ஸோ எல்லாேருக்கும் ரொம்ப thanks. Next வீடியோவில் பார்ப்போம். பாய்.